ஹாய், இன்னைக்கு நம்ம வீட்டில் இந்த சண்டே வந்து சாம்பிராணி போடுறோம். இந்த சாம்பிராணி போடுறதுக்கு பாருங்க, இது கறி போட்டு அதை ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு. கறி வந்து பாருங்க அப்படியே ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பாருங்க என்னென்ன செட்டப் பண்ணியிருக்கோம் பாருங்க. இதுக்கு நாங்கள் ஒரு சின்ன சுவிட்ச் போர்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, ஜஸ்ட் எடுக்கிறோம் பாருங்க. ஃபேன் டூ தேர்ட்டி வோல்ட்டில் ரன் ஆகக்கூடிய ஒரு ஃபேன் யூஸ் பண்ணி இதை பாருங்க, இந்த மாதிரி ஒரு அட்டை ஃபேன்லேருந்து இப்படி காற்றுக்காக அப்படி வச்சுட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காற்று நல்ல ஃப்ளோ இருக்குது, உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அப்படியே அந்த கங்கு எப்படி பாருங்க, அப்படியே கனையுது பாருங்க. அப்படியே நம்ம கையால் இப்படி விசிறணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி வச்சு இப்படி வச்சு விட்ருவேன் பாருங்க. அது மட்டும் அது மட்டும் கங்கு கனையுதா, அப்படியே எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே தீ வரும். இந்த மாதிரி நல்ல கங்கு இதானதுக்கப்புறம் ஒரு சாம்பிராணி. இது வந்து சாம்பிராணி, இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மருதாணி இலை, பூ, அப்புறம் சாம்பிராணி, வில்வனுடைய இலை, இதெல்லாம் போட்டு நம்ம வீட்டில் இடித்து அப்படி வச்சுருப்பாங்க. இதை நம்ம வந்து சண்டே சண்டே இதை கிட்ட வச்சு போடக்கூடாது, காற்றுல பறக்குன்ற அப்படி தூரம் வச்சு அப்படி ஃபேன் காற்றுல லைட்டாக ஃபுல்லாக காட்ட வேண்டியது தான். காற்று ஃப்ளோ பாருங்கள், இப்படி தான் போகுது. நம்ம ஃபேன்லேருந்து காற்று ஃப்ளோ இப்படி தான் நம்ம வீட்டில் சாம்பிராணி போட்டுட்ருக்கோம். சரி, ஓகே, பாய்.